நான் படிக்கிற காலத்தில் எங்கள் ஊர் பட்டுக்கோட்டை. அப்போ ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அவர் குலக்கல்வி அப்படின்னு ஒரு பாதி நேரம் படிங்க, பாதி நேரம் தொழிலை பாருங்கன்ட்டார். அதில் நான்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டவன். நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். என்ன விவசாயத்தில் போய் என்ன வயலுக்கு வரப்பு வெட்டுறதா, நடுறதா, தண்ணி பாய்ச்சறதா, அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். மற்ற தொழில்கள் வேற. அந்த குலக்கல்வி திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்ததுனால நான் என்னுடைய படிப்பை 8th ஸ்டாண்டர்டோட முடிச்சுக்கிட்டேன். ESLCன்னு சொல்லுவாங்க அப்போ. அதுக்கப்புறம் 11ஆம் வகுப்புக்கு SSLCம்பாங்க, அப்புறம் PUCம்பாங்க. இப்போ எல்லாம் மாறி போச்சு. அப்படி நான் படிக்க முடியவில்லை என்றாலும் பல காரணங்கள் இருந்தது. நீங்களெல்லாம் படித்து இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும், பிறந்த வீட்டுக்கும் தாய் தந்தையருக்கும் பெருமை சேர்க்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கடன் கடன் சொல்றாங்க. அந்த கடனை வாங்கி செய்யும் பொழுது ஒரு நிகழ்ச்சி நடந்து விடுது, ஒரு மரணம் நடந்து விடுதுன்னா ஒரு 5 லட்சம் ரூபாயை தமிழக முதல்வர் அறிவிப்பார். உடனே மற்ற மாற்றுக் கட்சிக்காரர்கள்லாம் என்ன சொல்றாங்க, 5 பத்தாது 25 கொடுன்றாங்க. எங்க ஆட்சி நடத்துறவங்களுக்கு எப்படி என்ன எது எதுக்கு அதுக்கும் கொடுக்கணும்னு தெரியும். அத்தனை நாம் அனைவரும் ஒன்றுதான், மனிதர்கள். அந்த மனிதனை மதிக்க தெரிய வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும். அதான் அமைச்சர் சொன்னாங்க, மாணவ செல்வங்களே பேரை சொல்லும் பொழுது கைத்தட்டுங்கள் என்று. பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய முத்தமிழ் அறிஞர் செம்மொழி நாள் இன்றைய தினம் மிகவும் சிறப்பாக புரசைவாக்கம் தொகுதியிலே கிழக்கு மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு நான் நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் எந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாலும் எப்போ கூப்பிட்டாலும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டா கூட நான் வந்துடுவேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை பார்ப்பது அரிது, அரிதிலும் அரிது. இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல, அமைச்சர் அவர்கள் இந்த தொகுதியிலே 1000 பேருக்கு தினம் சாப்பாடு போடுறாங்க. அந்த ஒரு நல்ல குணம் யாருக்குமே வராது. அதாவது உப்பிட்ட வரை உள்ளளவு நினை என்று சொல்லுவது போல உணவளித்தவருக்கு நிச்சயமாக இந்த மக்கள் என்றும் அவர்களை பாராட்டுவார்கள், பாராட்டி கொண்டே இருப்பார்கள். இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அமைச்சர் கோவி செழியன் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர்களே, எனக்கு அறிமுகமான பிரசன்னா அவர்களே, மற்றும் இந்த மேடையிலே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற கழக தொண்டர்களே, பொறுப்பாளர்களே, அருமை நண்பர்களே, உங்களை தனித்தனியே பெயர் சொல்லவில்லை என்று வருந்த வேண்டாம். அத்தனை நாம் அனைவரும் ஒன்றுதான், மனிதர்கள். அந்த மனிதனை மதிக்க தெரிய வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும். அதான் அமைச்சர் சொன்னாங்க, மாணவ செல்வங்களே பேரை சொல்லும் பொழுது கைத்தட்டுங்கள் என்று. ஒருத்தரை ஒருத்தர் பாராட்ட வேண்டும். நானும் பார்க்குறேன், இந்த பகுதியில் இருக்கிற மாணவர் பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாருங்க. வருங்காலத்தில் தமிழகத்தை, இந்தியாவினுடைய பெருமையை நீங்கள்லாம் கொண்டு வரணும். உங்களை நம்பி தான் அந்த நாடே இருக்குது. மாணவர்களை பற்றி சொல்லும்போது இங்கே நான் ஒரு விஷயத்தை சொல்லணும்னு விருப்பப்படுறேன். நான் படிக்கிற காலத்தில் எங்கள் ஊர் பட்டுக்கோட்டை. அப்போ ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அவர் குலக்கல்வி அப்படின்னு ஒரு பாதி நேரம் படிங்க, பாதி நேரம் தொழிலை பாருங்கன்ட்டார். அதில் நான்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டவன். நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். என்ன விவசாயத்தில் போய் என்ன வயலுக்கு வரப்பு வெட்டுறதா, நடுறதா, தண்ணி பாய்ச்சறதா, அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். மற்ற தொழில்கள் வேறு. அந்த குலக்கல்வி திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்ததுனால நான் என்னுடைய படிப்பை 8th ஸ்டாண்டர்டோட முடிச்சுக்கிட்டேன். ESLCன்னு சொல்லுவாங்க அப்போ. அதுக்கப்புறம் 11ஆம் வகுப்புக்கு SSLCம்பாங்க, அப்புறம் PUCம்பாங்க. இப்போ எல்லாம் மாறி போச்சு. அப்படி நான் படிக்க முடியவில்லை என்றாலும் பல காரணங்கள் இருந்தது. நீங்களெல்லாம் படித்து இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும், பிறந்த வீட்டுக்கும் தாய் தந்தையருக்கும் பெருமை சேர்க்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்றைக்கு முதல்வர் அவர்கள் மதிய உணவு திட்டம் மட்டுமல்ல, காலை உணவு திட்டமும் கொடுக்குறாரு. எல்லாருக்கும் உதவி பண்ணுறாரு. மற்றவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவே இரவும் பகலாகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிற முதல்வர் தான் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற முதல்வர் தான் இன்றைக்கு தமிழக மக்களை, குறிப்பாக பெண்களை, மாணவ மாணவிகளை எல்லாம் காப்பாற்றி கொண்டிருக்கின்றார். அந்த முதல்வருக்கு பக்க துணையாக உறுதுணையாக இருப்பவர் என்று சொன்னார் நம்முடைய அருமை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள்தான். அவர் எப்போ சாப்பிட்றாரு, எப்போ தூங்குறாரு, எப்போ வேலை செய்கிறாருன்னு இல்லை, மக்கள் பணி, மக்கள் பணி, மக்கள் பணி. முதல்வர் எதெல்லாம் சொல்கிறாரோ அத்தனையும் ஓடி ஓடி வேலை, அதாவது பம்பரமாக வேலை செய்கிறாருமான்னு சொல்லுவாங்கள்ல, அது அப்படி ஒரு பம்பரத்தான் நம்முடைய அமைச்சர் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்ச்சிகளை நடத்தி இந்த கல்வித்துறையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோவி செழியன் அவர்கள் பதவியேற்றவுடன் மிக சிறப்பாக செய்கிறார்கள். அத்தனை அமைச்சர்களும் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறவர்கள் அவரவர்கள் வேலையை அவரவர்களும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அருமை சகோதரர் மதிப்புக்குரிய மாண்புமிகு சேகர் பாபு அவர்கள் என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அவர் போல அத்தனை பேரும் இன்றைக்கு பம்பரமாக சுற்றி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியிலே நீங்கள் எல்லாம் உங்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்து கொள்ளலாம். எல்லாம் கொடுக்குறாங்க. இதை விட யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. எந்த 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 முதலமைச்சரும் மக்களுக்கு இதை விட யாரும் செய்ய முடியாது. அதுதான் உண்மை. ஏன்னா கடன் கடன் சொல்கிறாங்க. அந்த கடனை வாங்கி செய்யும் பொழுது ஒரு நிகழ்ச்சி நடந்து விடுது, ஒரு மரணம் நடந்து விடுதுன்னா ஒரு 5 லட்சம் ரூபாயை தமிழக முதல்வர் வந்து அறிவிப்பார். உடனே மற்ற மாற்றுக் கட்சிக்காரர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, 5 பத்தாது 25 கொடுன்றாங்க. எங்க ஆட்சி நடத்துகிறவங்களுக்கு எப்படி என்ன எது எதுக்கு எதுக்கும் கொடுக்கணும்னு தெரியும். அதை அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த பொன்னான இந்த ஆட்சியில் நீங்களெல்லாம் நல்லா படித்து உங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள்லாம் வருங்காலத்தில் வந்து உங்கள் பெற்ற தாய் தந்தையருக்கும் இந்த நாட்டுக்கும் தமிழகத்துக்கும் பெருமை தேடி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த இனியதொரு நிகழ்ச்சிக்கு பல்வேறு கருத்துக்களை உட்கார்ந்து கொண்டு கேட்கின்ற பொழுது உள்வாங்குகின்ற நல்ல சூழல் கிடைத்தது. நம்முடைய அன்பு சகோதரி ஆண்டாள் பிரியதர்சினி ஒரு காலத்தில் மேடைக்கு வர வேண்டும் என்று அழைத்து பத்திரிகையிலே பெயரை போட்டு நீ வருவாயா நீ வருவாயா என்று 100 முறை நான் கைபேசியிலே தொடர்பு கொண்டு இதோ வந்து கொண்டே இருக்கின்றேன் வந்து கொண்டே இருக்கிறேன் எனக்கு அல்வா கொடுத்து நான் நிகழ்ச்சியில் உட்காராமல் வாசல்லேயே காத்து கொண்டிருந்து கடைசி வரையில் வரும் என்று எதிர்பார்த்த திருநெல்வேலி அல்வா, இருட்டுக்கடை அல்வா வராமலே போய் இப்பொழுது அண்ணா ஏன் என்னை அழைக்க மாட்டீங்களே என்று கேட்கின்ற ஒரு உன்னதமான ரம்மியமான சூழ்நிலைக்கு வந்து பல விஷயங்களை அவர் பேசி இன்றைக்கு நான் தெரிந்து கொள்ளுகின்ற ஒரு நல்ல ஆற்றல் வாய்ந்த பேச்சாளர். என்னுடைய மானிய கோரிக்கையின் போதெல்லாம் இரவு பகல் பாராமல் என்னுடன் இருந்து எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் இயக்கத்திற்காக, சட்டமன்றத்தின் பதிவுகளுக்காக பல்வேறு பதிவுகளை எனக்கு அளித்து வருகின்ற என் இனிய, ஏன்னா என்னோடய வயசு அந்த அம்மா, நம்ம ரிட்டையர்ட் ஆகி 4 வருஷம் ஆயிடுச்சுன்னு வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட் தான் இல்லை, ஒரே வயசு தான். சரி, என்னுடைய நட்பி அன்பிற்கினிய ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களே, மூத்த அன்பிற்கினிய அருமை அண்ணன், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பார்கள். அந்த நோயை அகற்றுகின்ற மாமனிதர், மருத்துவர், அன்பிற்கினிய நாடறிந்த பட்டிமன்ற பேச்சாளர், தனக்கென தமிழிலே தமிழகம் தொடங்கி அண்டை மாநிலம் தொடங்கி உலக அளவிலே இன்றைக்கும் ரசிகர்களை பெருமளவு தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கின்ற அருமையண்ணன் திண்டுக்கல் லியோனி அவர்களே, சிறப்புமிக்க பேச்சாளர், வாதத்திறமைக்கு சொந்தக்காரர், பட்டதை துணிவோடு சொல்லுகின்றவர், எதற்கும் எதிர்பார்ப்பில்லாமல் இன்றைய நாட்டு நடப்புகளை, நாட்டு நினைவுகளை, ஏன் நம்முடைய இயக்கத்தின் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களை இந்த 4 ஆண்டுகளில் எதற்குமே சந்திக்காதவர். ஆனால் அவருடைய இயக்கத்தையும் கட்சியையும் தொலைக்காட்சியிலே நேருக்கு நேர் நிகழ்வுகளிலே எப்படிப்பட்ட டிபேட்டாக இருந்தாலும் இந்த இயக்கத்தை சார்ந்த ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் எப்படி தூக்கி நிறுத்துவாரோ அதுபோல் இந்த இயக்கத்திற்கும் ஆட்சிக்கும் உறுதுணையாக இருக்கின்ற அரும் மனிதர், எதற்கும் அஞ்சாதவர், துள்ளி வரும் வேலாக பகையே தூரப்போ என்று சொல்லுகின்ற ஆற்றல் படைத்தவர், இரும்பு மனிதர், பல்வேறு சோதனைகளை தாங்கி புடம் போட்ட தங்கமாக இன்றைக்கும் தமிழக அரசியல் வானிலே, பத்திரிகை உலகிலே ஜாம்பவனாக இருக்கின்ற மூத்த பத்திரிகையாளர் அருமையண்ணன் தராசு ஷியாம் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்ற நட்பிற்கு இலக்கணமானவர், பல வகையில் இயக்கத்திற்காக அவர் எழுதுகின்ற எழுத்துக்கள், முகநூல் பதிவுகள் உயிர் இருக்கின்ற ஒரு எழுத்துக்களாக, அடுத்த தலைமுறைக்கு தேவைப்படுகின்ற எழுத்துக்களாக மாண்புமிகு நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி, வருங்கால தமிழகம் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர், அவருடைய பாதையிலே எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்துவிட்டு சுயமாக சுய சிந்தனையோடு அதிவேகமான ஓட்டத்தோடு அதிவேகமான ஈர்ப்பு சக்தியை கொண்டு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்தை கையிலே வைத்து தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்டு கொண்டிருக்கின்ற அருமையண்ணன் சிவசங்கர் அவர்களையும் வருக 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 என்று மாவட்ட கழக செயலாளர் முறையில் இன்னும் பலத்த கரவொலியோடு அவர்களை வரவேற்று, இந்த செம்மொழி நாள் பிறந்த நாளில் நாம் எடுக்க வேண்டிய உறுதி, அம்பத்தூர் மண்ணிலே நின்று கொண்டிருக்கின்றோம். எதிர்கட்சியிலே இந்த தொகுதி உதயசூரியனுக்கு சொந்தமானது. ஆனால் எதிர்கட்சிக்கு பிறகு 4 ஆண்டு ஆட்சி காலத்தில் சட்டப்பேரவை உறுப்பினராக இந்த அம்பத்தூர் பகுதியிலே நம்முடைய இயக்கம் இல்லை. ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நம் இயக்கத்தை சார்ந்தவர்தான் இந்த அம்பத்தூர் சட்டத்திற்குடைய சட்டமன்ற உறுப்பினர். அதேபோல் மண்டல குழு தலைவர் இந்த இயக்கத்திற்கு இல்லை. நம்முடைய இயக்கத்தை சார்ந்த அன்பிற்கினிய அருமையண்ணன் மூர்த்தி தான் இந்த தொகுதிக்கு மண்டல குழு தலைவர். மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய இயக்கத்திற்கு இல்லை. இந்த தொகுதியில்தான் நம்முடைய நாகவல்லி ஒரு மாவட்ட மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், நம்முடைய பொற்கொடி தினந்தோறும் சாப்பிடாமல் விரதம் இருக்கிற பொற்கொடி ஒரு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், சிரித்து கொண்டே இருக்கின்ற சகோதரி லதா உஷா அவர்கள் இந்த பகுதியுடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், மருத்துவர் என் இனிய சகோதரி பூர்ணிமா ஒரு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், சாந்தகுமாரி ஒரு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், கமல் ஒரு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், சேகர் எம்ஜி சேகர் வரலையாப்பா, வருகை தந்திருக்கின்ற சேகர் ஒரு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர். 13 மாநகராட்சி மாமன்ற உறுப்பினரிலே ஒருவர் தவிர்த்து, கூட்டணி தவிர்த்து 10 பேர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களாக இந்த அம்பத்தூர் தொகுதியிலே இருக்கின்றார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் மாவட்டத்துடைய கட்சியின் அமைப்பாளர்களாக மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் நியமித்திருக்கின்றார். சாந்தகுமாரி மருத்துவருடைய மாவட்ட அமைப்பாளர், நம்முடைய இனிய சகோதரி பூர்ணிமா பொதுக்குழு உறுப்பினர், அதேபோல் நாகவல்லி ஒரு அணியினுடைய மாவட்ட அமைப்பாளர். இப்படி பல்வேறு சிறப்புகளை இந்த இயக்கம் நமக்கு வழங்கியிருக்கின்றது. அதற்கு நன்றிக்கடன் செலுத்த வேண்டும் என்றால் 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் உதயசூரியன் தகத்தகாயமாக ஒலிக்க வேண்டும் என்ற உறுதிமொழியை ஏற்கின்ற நாளாக இந்த செம்மொழி நாளை அறிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.